இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு என்ஐசியில் வந்து இலங்கையில் இருக்கிற இலங்கை பிரஜைகள் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம் நம்ம எல்லாருமே. ஸோ கரண்டா நம்ம யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் என்ஐசி என்ற ஒரு என்ஐசி 2017 அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இதுக்கு முதல் கொஞ்சம் நம்ம ஒரு ஹிஸ்டரி ஒன்று பார்த்தோம்னு சொன்னால், இலங்கைக்கு எப்ப என்ஐசி, அதாவது இந்த ஆட்கள் அடையாள அட்டை வந்து எப்ப அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தோம்னா 1972 செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி தான் முதல் முறையாக இலங்கையில என்ஐசி வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல பாவிச்ச என்ஐசி தான் இப்பயும் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. புதுசா அப்ளை பண்ணுவாங்க அல்லது தொலைஞ்ச அல்லது ஒரு சில பேர் வந்து நாங்கள் இந்த டிஜிட்டல் என்ஐசிக்கு மாறணும்னு சொல்லி 2017 அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த டிஜிட்டல் என்ஐசிக்கு மாறணும்னு சொல்லி நிறைய பேர் மாத்திருக்கிறாங்க. இது வந்து 12 டிஜிட்டல்ல வர ஒரு என்ஐசி. இதுக்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஆட்கள் பதிவு திணைக்களம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 2024 டிசம்பர்ல இருந்து புதிய ஒரு என்ஐசியை நாங்க அறிமுகப்படுத்த போறோம். ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது பயோமெட்ரிக் என்ஐசின்னு சொல்றாங்க. இந்த பயோமெட்ரிக் என்ஐசில என்ன விஷயங்கள் வந்து உள்ளடக்கப்படும்? எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் கூட இந்த பயோமெட்ரிக் என்ஐசில ஆட் ஆகும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்படி இந்த பயோமெட்ரிக் என்ஐசி வந்து நமக்கு அறிமுகப்படுத்த போறன்ற இந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகும் எப்ப இந்த என்ஐசியை வந்து எல்லாருக்குமே இஷ்யூ பண்ணுவாங்க, இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி. இதுல அவங்க தெளிவா சொன்ன ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா, புதுசா அதாவது இலங்கையில் இருக்கிற 16 வயதுக்கு மேற்பட்ட எல்லா பிரஜைகளுமே என்ஐசி வச்சிருக்கணும். இது கட்டாயமான ஒரு விஷயம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஏ லெவல் எழுத அப்ளை பண்ணியிருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கு இந்த என்ஐசியை வந்து நாங்கள் இஷ்யூ பண்ண போறோம். ஸோ இந்த என்ஐசி தொலைஞ்சிருச்சு இல்லை டேமேஜ் ஆயிடுதுன்னு சொல்லி புதுசாக நாங்கள் என்ஐசியை மாற்ற போறோம்னு சொல்லி அப்ளை பண்றவங்களுக்கு கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொன்னால், ஆரம்பத்துல கொடுக்க போறது வந்து பாத்தீங்கன்னா புதுசா என்ஐசிக்கு அப்ளை பண்ற மாணவர்களுக்கு மட்டும் இந்த பயோமெட்ரிக் என்ஐசியை வந்து இஷ்யூ பண்றாங்க. அதுக்கு பிறகு எல்லாருக்குமே கொடுக்கப்படும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்படி அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் போட்டு உடனே இந்த என்ஐசி வந்து இஷ்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு இந்த என்ஐசி வந்து அப்ளை பண்ணதுக்குரிய சான்று தான் கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை கொண்டு எக்ஸாம் எல்லாமே அட்டன் பண்ண முடியும். ஆனா இந்த என்ஐசியை வந்து இவங்களுக்கு தான் முதல் முறையாக அறிமுகப்படுத்த போறாங்க. ஸோ இது வந்து அதுக்கு பிறகு நாடளாவிய ரீதியில், அதாவது இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த என்ஐசி பாவனை தான் கொடுக்கப்படும். ஸோ இந்த பயோமெட்ரிக் என்ஐசி கிட்டத்தட்ட நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் வந்து உள்ளடக்குன ஒரு என்ஐசியா இருக்கும். இந்த என்ஐசி இருந்தாலே போதும், நம்ம யாரு என்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே இந்த என்ஐசியில கொண்டு வரப்பட போகுது. ஸோ இதுதான் அந்த பயோமெட்ரிக் என்ஐசி. ஸோ இது வந்து இலங்கையில இப்ப அறிமுகப்படுத்தப்படுற முக்கியமான ஒரு என்ஐசியாக இருக்குது. இது வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணது ரெண்டு என்ஐசி வகைகள். ஸோ புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இது டிஜிட்டல் உலகத்துக்கு நம்மளை மாத்துற ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கு முதல்ல நம்ம இப்போ கரண்டா 2017 உருவாக்கப்பட்டது வந்து டிஜிட்டல் என்ஐசி. அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய விஷயத்த கொண்டு வரணும். ஸோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ அல்லது ஒரு ஆள்ற என்ஐசி வச்சுக்கொண்டு அவரோட மொத்த விவரத்தையுமே நம்ம பார்க்கலாம், கவர்மெண்ட் பார்க்கலாம், அல்லது போலீஸோ ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து அது உதவியா இருக்கும்ன்ற ஒரு ரீசன் ஆளுதைகளை இந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. ஸோ இதை பற்றிய அப்டேட் வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். தவிர மேலதிகமான ஏதாச்சும் விஷயங்கள் தேவைன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, கட்டாயம் அதையும் சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் அப்டேட்டை தரேன். அண்ட் இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு டைமுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்ததாக ஒரு அப்டேட் மீட் பண்ணலாம். நல்லது.